அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். வாக்காளர் கணக்கீட்டு படிவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து SIR இந்த படிவம் நிரப்புவது பற்றி கடந்த காணொளியில் ஒரு நீண்ட பதிவு போட்டேன். அது எப்படியெல்லாம் பதி நிரப்பலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஓரலாக நான் அப்போ சொல்லிட்டேன். அதில் இரண்டு பிழைகள் நடந்துருச்சு. அதாவது இந்த படிவங்கள் நிரப்பப்பட்ட பின்னாடி பிஎல்ஓக்கள் வந்து எந்த மாதிரியான சிரமங்கள் அனுபவிக்கிறாங்க, எப்படியெல்லாம் இது வந்து சாத்தியமாக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதா நான் போன பதிவுலேயே சொல்லியிருந்தேன். அதையும் நான் உங்களுக்கு விளக்குறேன். அதே மாதிரி இந்த வாக்காளர் படிவங்களை ஃபில்லப் பண்ணுறதுல மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அதில் குளறுபடிகள், அவங்களுக்கான குழப்பங்கள், எந்தெந்த இடத்துல இந்த குழப்பங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விரிவாகவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து அஞ்சு நிமிஷத்தில் பதிவு பண்ணிட்டேன், அஞ்சு நிமிஷத்தில் படிவத்தை ஃபில்லப் பண்ணிட்டேன், ரெண்டு நிமிஷத்தில் படிவத்தை ஃபில்லப் பண்ணிட்டேன், பத்து நிமிஷத்தில் குடும்பத்துக்கே ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன், இந்த நெட்டில் போய் இதை வந்து சாதாரணமாக நான் பண்ணிக்கலாம், இப்படியெல்லாம் சொல்கிறவங்க இருக்காங்க. அது வந்து எத்தனை பேர்னா ஒரு இருபது சதவீதத்துக்குள்ளே தான் அப்படின்னு சொல்லி இந்த பிஎல்ஓக்களே சொல்லக்கூடிய நிலையையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் மீதி எண்பது சதவீதம் பேருடைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் நான் விரிவாக இதில் சொல்ல போகிறேன். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கேளுங்க. ஏன்னா இந்த வாக்காளர் படிவம் SIR அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி பதிவு பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயமா, எப்பவும் போல் ஒரு வாக்கு தானே, அது என்ன ஓட்டு போட்டால் என்ன போடாட்டி என்ன அப்படின்னு நல்லா அசால்ட்டாக போயிடாதீங்க. ஏன்னு கேட்டால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதார் கார்டு, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வங்கி கணக்கு எண், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வருமான வரி தாக்கல் செய்யக்கூடிய பேன் கார்டு, இப்படி எத்தனையோ கார்டுகள் உங்கள் கையில் இருக்கலாம். அந்த கார்டுகள், ஏன் பாஸ்போர்ட்டு அப்படிங்கிற விஷயம் கூட உங்கள் கையில் இருக்கலாம். ஆனால் இந்த வாக்காளர் இந்த வருடம் இந்த இந்த தேர்தலில் இந்த எஸ்ஐஆரில் வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இடம்பெறாவிட்டால் எதிர்காலத்தில் நீங்கள் இந்த இந்திய குடிமகன் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படுறதுக்கு. சரி, இந்திய குடிமகன் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஒரு நாடற்ற அகதியாட்ட இங்கேயே ஒரு அகதி முகாமில் கூட உங்களை வச்சிட முடியும். நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு புகார் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்திய குடிமகனே அல்லன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இப்படியான ஒரு சூழலை இப்போ இருக்கக்கூடிய இந்த SIR படிவம் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் நான் இல்லை, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய படித்தவர்கள் வட்டாரம் இப்போ சொல்லிகிட்டு இருக்கு. அதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதனால தான் இந்த எஸ்ஐஆருங்கிறத இந்த மாதத்துக்குள்ளே நம்ம பூர்த்தி செய்தே கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ரெண்டு இடத்துல தப்பு நடந்ததாக சொன்னேன். அந்த விஷயத்துலேருந்து நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். அதாவது போன தடவை பிஎல்ஓ அப்படிங்கிறவங்கள பிளாக் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்படி அல்ல, அது அவங்க வந்து பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட. பூத் லெவலில் ஒவ்வொரு பூத்துங்கிறது வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஓட்டு போட போகிறீங்கன்னா அந்த புள்ள பள்ளிக்கூடத்தில் ஏழு பூத்து, பத்து பூத்து, பன்னெண்டு பூத்து இருக்கலாம். ஒரு பூத்துக்கு எழுநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வாக்காளர்கள் வரை பிரிச்சிருப்பாங்க. அந்த பூத் லெவல் ஒரு பூத்துக்கு இருக்கக்கூடிய ஆஃபீஸருக்கு தான் பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படிங்கிறவங்க, அதுதான் பிஎல்ஓ அப்படிங்கிறது. அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கிட்ட தான் இப்போ வந்து படிவங்களை கொடுத்து வீடு வீடாக போய் இதை நிரப்ப கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு பூட்டி இருந்தால் மறுபடியும் ஒரு நாள் போங்க, அப்பவும் பூட்டி இருந்தால் மறுபடியும் ஒரு நாள் போங்க, அக்கம் பக்கம் விசாரிங்க, அவங்க உண்மையிலேயே இருக்காங்களா இல்லையா, வேறு வீடு மாறி போயிட்டாங்களா, வேறு ஊருக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா அதை தவிர்த்துருங்க. அப்படி முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் பிஎல்ஓக்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு அந்த படிவங்களை கொடுக்கக்கூடிய ஆர்ஐ எனப்படக்கூடிய வருவாய்த்துறை வருவாய்த்துறை ஆய்வாளர்கள், வருவாய் ஆய்வாளர்கள் உடைய வேலையாக இருக்கிறது. அதை தான் அந்தந்த மாவட்ட நிர்வாகம் சொல்லி இவங்களுக்கு இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்களுக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அவங்களுக்கு வந்து இந்த இதை எப்படி பண்ணணும், பூர்த்தி எப்படி பண்ணணும், வெவ்வேறு குழப்பங்கள் டெய்லி வந்துட்டுருக்கு, அதையெல்லாம் எப்படி எதிர்கொள்கிறது, அந்த குழப்பங்களுக்கு தீர்வு என்ன அப்படின்னு அந்த ஆர்ஐகள் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய அந்த வருவாய்த்துறை ஆய்வாளர்கள் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தினம் தினம் இந்த கண்டென்ட்டுகளை மாறி மாறி அவங்க சொல்கிறதுனால இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்கள் கூட குழம்பி போயிருக்காங்க. அந்த விஷயத்தையும் நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்தது இதில் இன்னொரு பிழை என்ன அப்படின்னா, பிழைன்னு நம்ம சொல்ல முடியாது, நான் ஃபில்லப் பண்ணுறது அந்த ஃபார்மில் முக்கியமாக முதல் ப பிறந்த தேதி, அதாவது நம்ம அந்த வாக்காளர் இந்திய வாக்காளர் தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் கொடுத்துருக்கு இல்லையா, அதில் பேர், முகவரி, அது இப்போ இந்த படிவம் வந்து இப்போ உங்களுக்கு அச்சு அசலாக கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா, இப்போ வாக்காளர் பட்டியல் இருந்திருந்தீங்கன்னா, உங்களோட புகைப்படம் அட்டைய ஒரு அடையாள அட்டை இருந்துன்னா கண்டிப்பாக இப்படியான ஒரு படிவத்தை உங்களுக்கு வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ கொடுத்துருவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து கடந்த தேர்தலில் ஓட்டுரிமை இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அதில் விஷயமே ஒழிய, இது இருந்துட்டாலே அடுத்த முறை உங்களுக்கு ஓ ஓட்டுரிமை இருக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லை. இந்த ஓட்டுரிமை இது வரைக்கும் செல்லாதாக்கப்பட்டு விட்டது. இந்த செல்லாதாக்கப்படக்கூடிய ஓட்டுக்கள் உண்மையிலேயே இப்போ இருக்கா இல்லையாங்கிற வெரிஃபைக்கு தான் ஏற்கனவே இருந்த அந்த வாக்காளர் விவரங்களை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிட்டு இன்னைக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இதே மாதிரி ஒரு SIR எடுக்கப்பட்ட போது அதில் அந்த வாக்காளர் தீவிர திருத்தம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த திருத்தத்தில் உங்களோட பேரோ உங்கள் அப்பா அம்மா பேரோ இருக்குதா அப்படிங்கிறத வந்து பூர்த்தி பண்ணி, இல்லை இவங்க வந்து அசலாகவே நம்ம இந்திய குடிமகன் தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு உத்தரவாதத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த படிவத்தை கொடுத்துருக்காங்க. சரி, இதெல்லாம் இல்லாமல் இந்த வருஷம் பதினெட்டு வயசு ஆனவங்களுக்கு எந்த மாதிரி நிலைமைனா, அது வந்து இந்த வேலைகளெல்லாம் முடிஞ்ச பின்னாடி புதிய வாக்காளர் சேர்ப்பில் உங்களோட இது அவங்களோட ஆதாரங்களை எல்லாம் வாங்கி அவங்களுக்கு புதிய வாக்காளர்களுக்கான அடையாள அட்டை கொடுப்பாங்க. அது எந்த மாதிரியான விஷயங்களாக இருக்குங்கிறது அப்போ அந்த விதிமுறைகளை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். சரி, இப்போ இதில் வந்து முதல் ப அட்டவணைன்னு ஒன்று நான் போன தடவை சொல்லிட்டேன். இரண்டாவது அட்டவணையும் நான் சொல்லிட்டேன். மூணாவது அட்டவணையில் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் பெயர் அப்படிங்கிற இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு SIR படி அந்த அப்போ நீங்கள் எங்கே ஓட்டு போட்டீங்களோ, நீங்கள் எந்த முகவரியில் குடியிருந்தீங்களோ அப்போ உங்கள் அப்பா அம்மா அல்லது பாதுகாவலர் அல்லது கணவர், கணவருடன் நீங்கள் எங்கே இருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்த வாக்காளர் அடையாளம் வேணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் அந்த வாக்காளர் அந்த அந்த வாக்காளர் உங்களுக்கு கணவராக இருக்கலாம், அல்லது அப்பாவாக இருக்கலாம், அல்லது அம்மாவாக இருக்கலாம். அவங்க பெயரை தான் இந்த இடத்துல குறிப்பிடணும். அடுத்தது வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், அட்டை எண் அவங்களோட அட்டை எண் இருந்ததுன்னா குறிப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்து உறவினர் பெயர்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல தான் போன தடவை ஒரு ச சின்ன மிஸ்டேக் பண்ணேன். இந்த உறவினர் பெயருங்கிற இடத்துல எந்த உறவினரை நீங்கள் பெயரில் குறிப்பிடுறீங்களா, அதாவது அப்பாவை குறிப்பிடுறீங்கன்னா அவரோட உறவினர் அப்படிங்கிறத தான் இங்கே குறிப்பிடணும். அவங்களோட உறவினர் யாரை, அவங்க உங்கள் அப்பாவுடைய அம்மாவைவோ அண்ணனைவோ குறிப்பிடலாமா? கிடையாது. அந்த பெயர் யார் பேரில் வாக்காளர் அடையாள அட்டை, அந்த அப்பா பேரில் வாக்காளர் அடையாள அட்டை இருந்துன்னா அவரோட அப்பா பேர் அந்த இடத்துல குறிப்பிடணும். அதாவது தகப்பனார் பேர் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல நீங்கள் வந்து அம்மாவோட பேர் குறிப்பிட்டிருந்தீங்க, அம்மாவுடைய அப்பா பேர் அல்லது கணவர் பெயர், அதாவது உங்கள் அப்பாவுடைய பெயர் அப்படி குறிப்பிடலாம். அப்போ இந்த உறவு முறை எது அப்படின்னு பார்த்தா கணவர்னா கணவர்னு போடணும், அப்பானா தந்தைனா தந்தைன்னு போடணும், அம்மானா தாயின்னு போடணும். இதுதான் இதில் உள்ள விஷயம். அடுத்து எந்த மாவட்டம் எந்த மாநிலம் இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணுறதா. இந்த விஷயங்கள்லாம் இந்த ரெண்டு விஷயந்தான் போன தடவை ஒரு தவறாகவும் பிழையாகவும் விட்டுருந்தேன். அது இப்போது சரி பண்ணிக்கிங்க. ஏன்னா இதை பற்றின சந்தேகம் சில பேர் கேட்டிருந்ததுனால நான் இதை சொல்லிடுறேன். இதுதான் நம்மளுக்கு பூத் லெவல் ஆஃபீஸருக்கு நம்மளுக்கு கொடுத்த ஒரு இந்த படிவத்தை நிரப்பதற்கு நிரப்புவதற்கான ஒரு வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வழிமுறைகளை நம்ம சொல்லிட்டோம். இதனால் பிரச்சனை தீர்ந்துருதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எந்த மாதிரி கிடையாது அப்படின்னு பார்த்தா, இந்த இந்த முதல்ல இந்த பூத் லெவல் இந்த இந்த படிவத்தை எடுத்துகிட்டு போய் அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ பூத் லெவல் ஆஃபீஸருங்கிற யாருன்னா, அங்கன்வாடி ஊழியர்களை போட்டிருக்காங்க, சத்துணவு கூட பணியாளர்களை போட்டிருக்காங்க, ஆசிரியர் பெருமக்களை போட்டிருக்காங்க, அதே மாதிரி சுகாதாரத்துறை பணியாளர்களை போட்டிருக்காங்க. இப்படி அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களை பெரும்பாலும் இதில் பயன்படுத்துகிறாங்க. அவங்க தான் பிஎல்ஓங்கிறவங்க. இவங்க அவங்களுடைய வழக்கமான டியூட்டி பார்த்துக்கிட்டே இந்த டியூட்டியும் பார்க்குறாங்க. இப்போ அந்த இடத்துல அந்த பணியும் பார்த்து இந்த பணியும் பார்க்கும்போது அவங்களுக்கு வேலைப்பளு கூடுது. இந்த வேலைப்பளுவில் என்ன பிரச்சனைனா, ஒரு ஆயிரம் வாக்காளர்கள் பட்டியலை வந்து இவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. ரெண்டாயிரத்தி நாலு அதை ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலையும் அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு அது தனியாகவே டேட்டா இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட இப்போ இருக்கக்கூடிய இந்த படிவங்களையும் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏரியா எந்த பிளா எந்த பூத்துக்குள்ளே வருதோ அந்த ஏரியாவில் இந்த படிவங்களையும் கொடுத்துட்றாங்க. ஒரு ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து ஆயிரம் படிவுகளை வாங்கிட்டு புறப்படுறாங்கன்னா அந்த ஆயிரம் வீடுகள்லையும் போய் இவங்க கதவை தட்டி பார்த்து இன்னார் பேராக அவங்களுடைய வாக்காளர் ஐடியா ஐடியா அடையாள அட்டை இருக்கா அதை கொடுங்கன்னு வாங்கி பார்த்து அதை வச்சு இந்த படிவங்களை தேடி எடுத்து அவங்க ஃபோட்டோ பேரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அதையே இவங்ககிட்ட கொடுத்த நாலு படிவங்கள்னா இவங்க குடும்பத்தில் யார் இருக்காங்களோ அந்த நாலு பேர்த்துக்கும் கொடுத்தாச்சுன்னு சொல்லி இவங்களுடைய குறிப்பேட்டில் எழுதிக்கிறாங்க. இது கொடுத்துட்டு போன பின்னாடி இது வந்து நீங்கள் வீட்டில் குடியிருந்தீங்க, அந்த நேரத்தில் இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இருந்தோன்னு உங்கள்கிட்ட ஆதார் கார்டு ஏதாவது ஒரு உங்களோட பழைய வாக்காளர் அட்டை இருக்குல்ல அதை எடுங்கன்னு கேட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதே பக்கத்து வீட்டில் இல்லைன்னா அவங்க எங்கே என்ன ஏது கேட்குறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம்னு கேட்குறாங்க, பேர் சொல்லி கேட்குறாங்க, தெரியல, வீடு பூட்டி இருக்குதுன்னா போயிடுறாங்க. திரும்ப வர்றது இது ஒரு வகை. இவங்களை உதவுறதுக்கு, ஏன்னா புதுசாக ஒரு டீச்சர் வந்திருப்பாங்க, புதுசாக ஒரு சத்துணவு கூட பணியாளர் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வழி நடத்துறதுக்கு காட்டுறதுக்கு வந்து பூத் லெவல் ஏஜென்ட்டு அந்த பூத்தில் வந்து கட்சிக்காரங்களால் அந்தந்த தேர்தலுக்கு ஒரு ஏஜென்ட்டுகளை வைப்பாங்க. அந்த ஏஜென்ட்டுக்கு வந்து கூட வந்து அந்த பகுதியில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற சில உதவிகளையும் செய்கிறாங்க. அவங்களையும் தாண்டி நிறைய பேர் கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நீங்கள் போய் ஒவ்வொரு வீதியிலையும் இந்த மாதிரி இவங்களை முடிஞ்ச வரைக்கும் இந்த வாக்காளர் படிவத்தை கொடுங்க, ஃபில்லப் பண்ணி வாங்குங்கிறாங்க. இது கொடுத்த பின்னாடி ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து நாங்கள் திரும்ப வருவோம், இந்த படிவத்தை வாங்கிக்கிறோன்னு சொல்கிறாங்க. சரி, மூணு நாள் நாலு நாளில் அவங்க வந்து திரும்ப படிவத்தை வாங்கிக்கிறாங்களா? அதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பூத்து படிவத்தில் அந்த வாக்காளர் படிவத்து மேலே அந்த பூத் லெவல் ஆஃபீஸருடைய பேரும் ஃபோன் நம்பரை அச்சடிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏதாவது சந்தேகம்னா அவங்கள கூப்பிட்டு கேட்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு எத்தனை ஃபோன் வரும், அவங்க ஏற்கனவே இருக்கிற வேலையோட இப்போ சாயங்காலம் நாலு மணிக்கு மூணு மணிக்கு அவங்க கிளம்பி வந்து இந்த மாதிரி வீடு வீடாக இந்த படி படிவத்தை விநியோகிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது படிவமாக நாற்பது படிவம் விநியோகித்தா பெரிய விஷயம். பெரும்பாலான படிவங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட முகவரியில் அவர்கள் இருப்பதில்லை. தொடர்ந்து இந்த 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 விஷயமே என்னென்னா, இதை கொடுத்து இதை திரும்ப வாங்கி இன்றைக்கி வந்து கொடுத்துட்டு போகிறாங்கன்னா ஒரு இருபது படிவத்தை வேறு பக்கம் கொடுத்தது திரும்பி வாங்குறாங்கன்னா அந்த இருபது படிவத்தை கொண்டுட்டு போய் இவங்க வந்து மேட்சிங் மேப்பிங் பண்ணணும். மேப்பிங்கிறது இவங்களுக்குன்னு ஒரு தனி செயலி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த செயலியில் இந்த படிவங்களை எல்லாம் பார்த்து இந்த படிவங்களில் இருக்கிற விவரங்கள்லாம் சரியான்னு சரி பார்த்து முதல் அட்டவணையில் இருக்கிறதும் இரண்டாவது அட்டவணையில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர் பேர், அதில் ஊர், அந்த பூத்து எல்லாமே ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு முந்தைய தீவிர வாக்காளர் திருத்தத்தில் இருக்கான்னு செக் பண்ணி அதே எண்ணு அதே பேரெல்லாம் இருக்கான்னு பார்த்து ரெண்டு ஓகே ஆனால் இந்த மேட்ச் ஆச்சுன்னா மட்டும்தான் ரெண்டையும் மேப்பிங் பண்ணி அப்லோடு பண்ணுறாங்க. இந்த ரெண்டுலேயும் மேட்ச் ஆகலைன்னா ரெண்டுக்கு ரெண்டாவது இல்லை மூணாவது இருக்குன்னா ஒன்றும் மூணையும் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. அது மேட்ச் ஆச்சுன்னா அது ஓகேன்னு சொல்லி அந்த அப்லோடு பண்ணுறாங்க. இது இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னா அது டிஸ்குவாலிஃபை ஆயிரும், அல்லது உங்களுக்கு வந்து இது பொருத்தமானதாக இல்லைன்னு உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டு பின்னாடி அவங்க மெசேஜாகவோ வாட்ஸ்அப்லேயோ எந்த வகையில் அனுப்புவாங்கன்னு தெரியாது, அது பின்னர் அறிவிக்கப்படும். அப்படி உங்ககிட்ட வந்து இந்த டாக்குமெண்ட் இருக்கான்னு கேட்பாங்க. இதுதான் அதில் அந்த டாக்குமெண்ட் எது அப்படிங்கிறது வந்து இந்த வ படிவத்தின் பின்னாடியே பதிமூணு டாக்குமெண்ட் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா எழுதி போட்டிருக்காங்க. அந்த பதிமூணு டாக்குமெண்ட்டில் ஒன்றோ ரெண்டோ அவங்க கேட்குறாங்கன்னா அதை நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயம் எதிர்காலத்தில் இருக்குது. சரி, இப்படி படிவங்களை பூர்த்தி செஞ்சு வாங்கி மேப்பிங் பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயம். இப்போ வரைக்கும் பிஎல்ஓக்கள் கிட்ட பேசுனதில் அதிகபட்சம் இருபது சதவீதம் மேப்பிங்க்கு பொருந்துனா பெரிய விஷயமா இருக்குது. மீதி எண்பது சதவீதம் பொருந்துறதில்லை. இது பெரிய தலைவலியாக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து நைட்டு பன்னிரெண்டு மணி ரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் இந்த மேப்பிங் வேலை பண்ணிகிட்ருக்கோம். பகல் பூரா இந்த படிவங்களை கொடுக்கறதும், இந்த படிவங்களை திரும்ப வாங்கி கொண்டுட்டு போய் மேப்பிங் பண்ணுறதுக்கு உட்கார்றதும், இதை பொருந்துதா பொருந்துதான்னு பார்க்குறதும் மிகப்பெரிய வேலையாக இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து பயங்கர மன அழுத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம பேசின பிஎல்ஓக்கள் சொல்கிறாங்க. சரி, இது ஒரு வகை. மீதி எண்பது சதவீதம் என்ன? அப்போ இந்த மேப்பிங் பண்ணுறதுக்கான மெ மிஸ்மேட்ச் ஆக்கக்கூடிய தகவல்களை ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எங்கேயோ ஒரு பக்கம் ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு அவங்களோட ஐடி கார்டில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த வாக்காளர் அடையாள அட்டையில். அந்த நம்பர் இல்லாமல் வேறொரு நம்பர் இவங்களோட அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எடுக்கப்பட்ட அந்த எஸ்ஐஆரில் வந்து வேறொரு நம்பர் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஐடி கார்டில் இருக்கிற பழைய நம்பரை தொண்ணூற்றி ஏழில் பண்ண நம்பரை எழுதிடுவாங்க. அப்போ அதுவும் அதுவும் மேட்ச் ஆகாது. அதே மாதிரி இவங்க ஒரு பூத்தில் வந்து இங்கே ஓட்டு போட்ட மாதிரி ஞாபகத்தில் பழைய கார்டை வச்சு எழுதிடுவாங்க. ஆனால் அங்கே போட்டால் அவங்க பார்க்கக்கூடிய எஸ்ஐஆரில் அந்த இது இருக்காது, அல்லது நம்பர் மாறி இருக்கும், அல்லது பூத் மாறி இருக்கும். இப்படியான ஒரு சூழலில் தான் இது மிஸ்மேட்ச் ஆகாமல் இருக்குது. இந்த மிஸ்மேட்ச் ஆகாதது எல்லாம் மேட்ச் பண்ண வேண்டிய வேலையும் அந்த எஸ்எல்ஓக்களுக்கு பிஎல்ஓக்கு கிடைச்சது, பிஎல்ஓக்களுக்கு இருந்தது. அப்போ இந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு இதுக்காக நிறைய மண்டை உடைக்க வேண்டியது. இது எதுன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி வந்தவங்க அல்லது ஒரே முகவரியில் குடியிருக்கிறவங்க. அதாவது ஒரு தாத்தம்பாட்டியிலிருந்து ஒரு நிலச்சுவாந்தாராக இருப்பாங்க, அங்கேயே மகனும் இருந்திருப்பார், பேரனும் அங்கேயே இருந்திருப்பாங்க, அவங்க புள்ளக்குட்டியும் அங்கேயே வளர்ந்துட்டு இருக்கும். அட்ரஸும் மாறாமல் இருக்குது, அவங்களுடைய ஓட் ஓட்டும் இடம் மாறாமல் இருக்குது, அந்த பூத்தும் மாறாமல் இருக்குது. அப்படியே இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது, பெரும்பாலும் இருப்பதில்லை. ஆனால் அதுலேயுமே ஒரு பத்து பர்சன்ட் பேருக்கு இந்த மாதிரியான எண் மாறுறது, பேர் மாறுறது, எழுத்து மாறுறது எல்லாமே இருக்குது. நான் முதல்லயே போன தடவை நீ விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்ய இந்த படிவம் பூர்த்தி செய்யும் போது சொன்னேன், முதல் அதாவது முதல் அட்டவணை பூர்த்தி செய்யும்போது என் பேர் வேலாயுதன் வேலாயுதன் இருந்துட்டாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சின் போது என்னுடைய பெயர் வந்து வேலாயுத சாமின்னு இருந்திருக்கு. இடையில நான் கெஜெட்டில் பேர் மாற்றிருக்கேன். அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்ன பேர் வேலாயுத சாமின்னு இருந்தால் வேலாயுத சாமின்னு தான் போடணும். அப்போ வந்து நான் வந்து சிங்கநல்லூர் தொகுதியில் இருந்தேன்னா சிங்கநல்லூர் தொகுதியில் இந்த பூத்துலங்கிறத அங்கே குறிப்பிடணும், அந்த நம்பர் தான் குறிப்பிடணும் ஒழிய இப்போ இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர் தொகுதி குறிப்பிட. இது வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு பக்கம் மாறினவங்களுக்கான பிரச்சனை. சரி, ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும், கோயம்புத்தூர் நகரில் மட்டும் எடுத்திங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் கூட வீடு மாறிட்டே இருக்காங்க. மாதத்துக்கு ஒரு வீடா, நாளுக்கு ஒரு வீடா, எப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று வீட்டுக்காரர் தொந்தரவாக இருக்கும், வேற ஒரு வீடு மாற்றுவாங்க. வேலை வேலை வந்து மாறிட்டே இருக்கும், அதனால வேறு வீடு மாற்றுவாங்க. வேலை முதலாளி வேலை கொடுக்குற முதலாளி வந்து திடீர்னு வேலை இல்லைன்றா வேற ஒரு பக்கம் வேலை தேடி போக வேண்டியது இருக்கும், அதனால் மாறுவாங்க. பார்த்தா அவங்க அப்பனம்மா இன்னொரு பக்கம் இருப்பாங்க, பிள்ளைங்க வேற ஒரு பக்கமாக இருக்குது, இன்னொரு ப பக்கம் அவங்க பிள்ளைங்க வேற ஒரு பக்கம் திக்குக்கு வேலைக்கு போயிடும். இப்படி மூணு பக்கம் மூணு விங்கனமாக பிரிஞ்சு இருக்கிறதுனால ஏதோ ஒரு இடத்துல வாக்காளர் சீட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அம்மா வீட்லேயோ அல்லது மகன் வீட்லேயோ இந்த இடத்துல அந்த வாக்காளர் இது மட்டும் இருந்துகிட்டு இருக்கும். இவங்க மூணு பேருமே மூணு வீருமானாலும் அந்த தேர்தல் சமயம் மட்டும் அங்கே போய் அந்த ஓட்டு போட்டு வந்துடுவாங்க. இப்படியானவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, திரும்ப நம்ம வந்து இந்த முகவரியில் இப்போ இருக்கிற முகவரியில் நம்ம வாங்கணும்னா, இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே முகவரி மாற்றத்துக்கு பல தடவை எழுதி கொடுத்தாலும் அந்த முகவரி மாறி இருக்கும், ஆனால் அந்த வாக்கு சாவடியோட இது வந்து மாறாமையே இருக்கும். இப்போ ஒரு தொகுதிக்குள்ளேயே ஒரே பூத்து அங்கே வீடு மாறுவாங்க, ஆனால் தொகுதிக்குள்ளேயே மாறி இருப்பாங்க. அதனால் வந்து அந்த பூத்துலேயே இருக்கட்டும்னு அந்த ஓட்டு போட்டிருப்பாங்க. சில பேர் வந்து பாகம் மாறி போயிடுவாங்க, அப்பவும் ரெண்டு மூணு ஊரு கூட மாறி போயிடுவாங்க. அவங்க வந்து இப்போ வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருக்கக்கூடிய படிவத்தை அதை எடுக்கிறது, ஏன்னா நேற்று போய் எங்கே ஓட்டு போட்டோங்கிறதவே இன்றைக்கி மறந்து போகக்கூடிய இந்த உலகத்தில் நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கே ஓட்டு போட்டோம், எந்த பூத்தில் நின்னோம் அப்படிங்கிறதெல்லாம் நினைவில் இருக்குமா அப்படின்னு பார்த்தா நீங்கள் அது நினைவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. சரி, இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு பழைய கணக்கை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எதுவுமே ஹார்ட் காப்பியாக கிடையாது. நீங்கள் உடனடியாக இதுக்குள்ளே போய் நெட்டில் தான் சர்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது. நெட்டில் சர்ச் பண்ணுறதுக்கு ஒரு இது கொடு, அதாவது வெப் வெப்சைட் முகவரி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே போனால் நீங்கள் வெறும் பேர் போட்டு நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறதெல்லாம் போட்டு எந்த மாவட்டங்கிறத போட்டு உங்கள் பேரில் சர்ச் பண்ணாவே அது கிடச்சிருன்னு சொல்கிறாங்க. ஒன்று. சரி, பேர் இல்லை, பேருக்கு பதிலாக உங்கள் உறவுக்காரர் பேர் போட்டு தேடினாலும் கிடைக்குங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அதுவும் இல்லை, உங்கள் அந்த அந்த வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய எண் அல்லது அந்த அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டளிச்சிங்களோ அந்த பாகம் எண், அந்த வாக்காளர் எண்ணை போட்டோம்னா கிடச்சிருங்கிறாங்க. இப்படி கிடைக்கிற விஷயங்கள் எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் போய் சர்ச் பண்ணுங்கிறாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் உட்காந்து நானும் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்குறேன். எல்லா விஷயத்துக்கும், அதாவது பேரை போட்டாலும் சரி, ஊரை போட்டாலும் சரி, சட்டமன்ற தொகுதி போட்டாலும் சரி, எதை போட்டாலும் not found அப்படின்னு தான் வருது. ஒருத்தருக்கு இல்லை, எங்கள் குடும்பத்தில் நாலு பேர்த்துக்கு போட்டு பார்த்துட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பத்து தடவை ஐம்பது தடவை போட்டு பார்த்துருப்பேன், நாட் ஃபவுண்டுன்னு தான் வருது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், கோடிக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் சர்ச் பண்ணுறதுனால அந்த சர்வர் தாங்கிறதில்ல, அதனால தான் நாட் ஃபவுண்டுன்னு காட்டுறாங்க. சரி, இது விடுங்க. அடுத்தது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு தேர்தலின் போது மொத்தம் இருந்தது பதினாலு தொகுதிகள். பதினாலு தொகுதிகளில் மீதி ஒரு நாலு தொகுதிகள் வந்து இப்போ திருப்பூர் மாவட்டம் பிரிஞ்ச பின்னாடி அங்கே மாறி போயிடுச்சு. இப்போ மொத்தமே பத்து தொகுதிகள் தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய பத்து தொகுதிகள் இருக்கிற வாக்காளர்கள் மறுசீரமைப்பில் ரெண்டாயிரத்தி ஒம்பது அல்லது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மறுசீரமைப்பில் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகியிருக்காங்க. கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம்னு ஒரு புது தொகுதி உருவாக்கப்பட்டிருக்கு. பேரூருங்கிற ஒரு பழைய தொகுதி காணாமல் மறைஞ்சு போயிருக்கு. ஆனால் அந்த பேரூர் தொகுதி என்னாச்சு அப்படிங்கிறத விட இந்த கவுண்டம்பாளையம் தொகுதி புதுசாக வந்திருக்கு. நீங்கள் ஒரு வெப்சைட்டில் போய் ரெண்டாயிரத்தி நாலு அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த வாக்காளர் திருத்த இதில் பார்த்தா வெப்சைட்டுக்குள்ளே சிங்கநல்லூர் தொகுதி காணோம், பேரூர் தொகுதி காணோம், தொண்டாமுத்தூர் தொகுதி காணோம், இப்படி ஒவ்வொரு நாலு தொகுதி காணோம். வேடிக்கை என்னென்னா, திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே போன உடுமலைப்பேட்டை, வால்பா உடுமலைப்பேட்டை, பொங்கலூர், அவினாசி, இந்த மாதிரி நாலு தொகுதி, தாராபுரம், இந்த நாலு தொகுதிகள் இதுக்குள்ளே வந்து கிடக்கு. இதை நம்ம எப்படி கணக்கில் எடுக்கிறது? அப்போ சிங்கநல்லூர் தொகுதி எங்கே தேடுறதுன்னு கேட்டாக்க உடனே இன்னொருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை சிங்கநல்லூர் தொகுதி ரெண்டாயிரத்தி ரெண்டு தேர்தல் வா வாக்காளர் திருத்தத்தில் இருக்காது, ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே போய் பாருங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே நான் போய் அதையும் தேடுதேன்னு தேடுறேன், எல்லாமே சிங்கநல்லூர் தொகுதி இருக்குது, ஆனால் நாட் ஃபவுண்டுன்னு தான் வருது. நம்ம பேர் இல்லை, நம்ம நம்பர் இல்லை. சரி, வாக்காளர் அடையாள அட்டை இருக்கே, அதில் இருக்கிற நம்பரை போட்டு தேடுறதுனா அது எப்படி, எந்த மாதிரி ஒரு T N bar three one nought four bar அப்படி இருக்குது, அந்த பார் போட்டு தேடணுமா இல்லையா, இதுக்கான விவரணைகள் எதுவும் இல்லை. இப்போ இப்படியான குழப்பங்கள் வந்து நம்மளை மாதிரி, அதாவது எல்லாரும் சொல்கிறாங்க அஞ்சு நிமிஷத்தில் ஃபில்லப் பண்ணிட்டேன், பத்து நிமிஷத்தில் ஃபில்லப் பண்ணிட்டேன், குடும்பத்துக்கே ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன். அதைத்தான் திரும்பவும் சொல்கிறேன், இருபது சதவீதம் பேருக்கு தான் அதிகபட்சமாக பிஎல்ஓக்கள்னாலேயே மேப்பிங் பண்ண முடியுது, மீதி யாருக்கும் பண்ண முடியல. மீதி எல்லாம் என்னன்னா, இப்போ இந்த குழப்பங்கள் வர்றதுனால அடித்தல் திருத்தல் இல்லாமல் இருக்கிறதுக்காக பிஎல்ஓக்கள் அவங்கவுங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆர்ஐகள் சொன்னபடி அந்த முதல் காலத்தை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்கள், இரண்டாவது காலம் மூணாவது காலம் நீங்கள் ஃபில்லப் பண்ணாதீங்க, நான் செக் பண்ணி ஃபில்லப் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் ஃபில்லப் பண்ணுங்கள், பேருனா பேர் மட்டும் ஃபில்லப் பண்ணுங்கள், சட்டமன்ற தொகுதினா சட்டமன்ற தொகுதி மட்டும் ரெண்டாவதுல ஃபில்லப் பண்ணுங்கள், மீதியெல்லாம் நாங்கள் செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஃபார்மை கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு வேளை நாளைக்கு ஃபில்லப் பண்ணாமல் கொடுத்துட்டா இது ஃபில்லப் பண்ணலன்னு சொல்லி புறக்கணிச்சிட்டா என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரியான சந்தேகங்கள் ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான சந்தேகங்கள் அத்தனை பேர்த்துக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிக்கலான விஷயந்தான். இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கள், எதெல்லாம் உங்களுக்கு உறுதிப்பட தெரியுதோ அதை மட்டும் ஃபில்லப் பண்ணுங்கள். அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்கள் பகுதி பிஎல்ஓக்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் இந்த பிஎல்ஓக்கள் வந்து நிறைய பகுதியில் வர்றதே இல்லை. ஏன் வர்றதில்லைன்னு கேட்டால், எங்களுக்கு இங்கேயே வேலை தீர மாட்டேங்க, நீங்கள் வேணால் வந்து ஃபார்ம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு ஒரு அதட்டலாக சொல்லக்கூடிய பிஎல்ஓக்கள் கூட இருக்காங்க. அவங்கள வந்து மேலே ஆர்ஐயிலிருந்து டிஆர்ஓலேருந்து கலெக்டர் வரைக்கும் புகார் கொடுத்த பிறகு அப்புறம் அவங்க ஆள் அனுப்பிச்சு இந்த ஃபார்மை கொடுத்து விடுறாங்க. இந்த மாதிரி சங்கதிகள் நடக்குது. அப்படிப்பட்ட பிஎல்ஓக்களும் இருக்காங்க. அதாவது ஏரியாவுக்கே வராமல் வந்து வாங்கிட்டு போங்கங்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி சனி ஞாயிறு கிழமைகளில் நீங்கள் எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டீங்களோ அதே வாக்குச்சாவடியில் அந்த பிஎல்ஓக்களெல்லாம் வந்து உட்காந்து, பிஎல்ஏக்களெல்லாம் வந்து உட்காந்து உங்களுக்கு ஃபார்ம் விநியோகம் பண்ணுறது, ஃபார்ம் வாங்குகிற வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால சனி ஞாயிறு கிழமைகளில் நீங்கள் எந்த பூத்தில் போய் ஓட்டு போடுறீங்களோ அந்த பூத்தில் போய் பார்த்தா அவங்கள பார்த்து இதை கிளாரிஃபை பண்ணிக்கிறது நல்லதுன்னு தோணுது. ஏன்னு கேட்டால், ஒரு வேளை நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து நான் இந்த இடத்துல ஓட்டு போட்டேன், அந்த பட்டியல் வேணும் அப்படின்னா அவங்க சர்ச் பண்ணி பார்த்து சர்ச் பண்ணி பார்த்து not found not ஃபவுண்டுன்னு வந்துன்னா நீங்கள் டென்ஷன் ஆகிறத விட அவங்க அதிகமாக டென்ஷன் ஆவாங்க. காரணம் என்னென்னா, நம்மளை மாதிரி பின்னாடி நிறைய கியூ நிற்கும். அதையும் தாண்டி தான் நம்ம இந்த ஏழு கடல் தாண்டி, ஏழு மலை தாண்டி, ஏழு காடுகள் தாண்டி அப்புறம் போய் உன்னை பிடிக்கிற மாதிரியான ஒரு சங்கதியாகவும் சில பேர்த்துக்கு இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவம் மாறி இருக்குது. இது ஆனால் இதை நம்ம நாலாம் தேதிக்குள்ளே இதை ஃபில்லப் பண்ணி கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா வாக்காளர் உரிமை, வாக்குரிமை நமக்கு இல்லாமல் போயிடும். வாக்குரிமை நம்மளுக்கு இல்லாமல் போச்சுன்னா நம்ம இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கான அடையாளத்தையவே இழந்ததாகிடும். அதனால் முக்கியமாக இது எப்படியாவது எப்பாடுபட்டாவது நீங்கள் இதை பூர்த்தி செய்ய பாருங்கள். பூர்த்தி செய்ய முடியல, எனக்கு படிப்பறிவு இல்லை, எனக்கு கை நாட்டுதா அப்படின்னா கூட படித்தவங்ககிட்ட கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல், உங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி பார்த்தாலும் அரசியல் கட்சி உள்ளூருக்கு விஐபிகள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட இது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டால் அவங்களே உங்களுக்கு வந்து வழிமுறை சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவு இன்னும் சொல்லப்போனால் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கனால திமுக காரங்க முக்கியமாக முழு முஸ்தீபோடு இறங்கி இந்த வாக்காளர் சேர்ப்பில் ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க. அவங்க தான் இதை கடுமையாக எதிர்க்கிறவங்க கூட எதிர்த்தாலும் நம்ம வந்து இந்த குறுகன காலமே இருக்கிறதுனால எதிர்த்து போராடி ஜெயிக்கவே முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதுக்கு ஒத்துழைச்சு முழுமையாக இந்த முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாக்காளர்களை வந்து கொண்டு போய் சேர்த்த வைப்போம் அப்படிங்கிற இது களத்தில் அவங்க இறங்கியிருக்காங்க. அதிமுகவு இந்த வேலையை அவங்களுக்கு கூட்டு பொறுப்பு இருக்குது, ஆனால் அவங்க அதை செய்கிற மாதிரி தெரியல. முதல்ல அவங்களுக்கு ஒரு சின்ன தொகையை டீ செலவுக்காக கொடுத்துருப்பாங்களாட்டு இருக்கு அந்த கட்சியில். அதனால் ஒரு பத்து நாள் மட்டும் அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க கூட, இந்த பிஎல்ஓக்கள் கூடவா. அந்த பத்து நாளுக்கான அந்த பத்து நாள் கழிஞ்சோன்னா அந்த பூத்தில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பதினோரு பேர் வந்து அதுக்கப்புறம் அப்படி மெல்ல கண்டுட்டாங்க. இப்போ அதனால் வந்து அந்த அதிமுக இடம் வெற்றிடமாக இருக்குது. பிஜேபி மற்ற கட்சிகள் யாரும் வர்றதில்லை. ஒரு சில இடங்களில் கம்யூனிஸ்ட்டு வர்றாங்க. முழு மூச்சாக இறங்கி இருக்கிறவங்க திமுக ஆளுங்கட்சிக்காரங்க மட்டும்தான். அதனால அவங்கள தொடர்பு வச்சு அவங்கக்கிட்ட போய் எப்படியாவது மன்றாடியோ கெஞ்சியோ க்யூவில் நின்னோ எப்படியாவது இந்த வாக்காளர் பதிவை வந்து ஒவ்வொரு குடிமகனும் இதை நடத்தியே ஆகணும், செஞ்சே ஆகணும். இன்னும் நானே வந்து நாலு ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்காம இருக்கேன், கொடுத்தே ஆகணும். அது நிறைய எனக்கே குழப்பங்கள் இருக்கும்போது உங்களுக்கு இத்தனை குழப்பங்களை விவரிக்க முடியுது. இந்த குழப்பங்களை தாண்டி தான் அதை ஃபில்லப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது. ஏன்னா நெட்டில் தேடணும்னா not found not found வந்தால் ஆயிரம் தடவை not found வந்தால் ஆயிரத்தி ஒன்றாவது தடவை அது நான் ஃபவுண்டுன்னு வந்து உங்களுக்கான விவரங்களை காட்டு அப்படின்னு சொல்லி கூட ஒரு அறிவுஜீவி சொன்னார். அதனால் பொறுமையாக தேடுங்க. எப்படியாவது இந்த வாக்காளர் படிவத்தை வாக்காளர் திருத்த படிவம், திருத்த படிவம்னு சொல்கிறது வந்து சும்மா ஏற்கனவே இருந்த வாக்காளர் பட்டியலில் அனைத்து பெயர்களும் நீக்கப்பட்டு விட்டன. நீங்கள் இந்த படிவத்தை கொடுத்தீங்கன்னா தான் வரக்கூடிய வாக்காளர் பட்டியலில் நீங்கள் இடம்பெற முடியும். அதை நல்லா கவனத்தில் வச்சு இந்த பதிவை படிவத்தை ஃபில்லப் பண்ணி உங்கள் பிஎல்ஓக்களோட்ட மறக்காமல் கொடுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துருங்க. இறுதி வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிடும் போது கூட உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துருங்க. அந்த அப்ஜெக்ஷனுக்கு ஒரு வாரம் அல்லது அஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்க. அந்த அப்ஜெக்ஷன் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் போய் அந்த வாக்காளர் பதிவேட்டில் உங்கள் பேர் வர்றது, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேர் வர்றது ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. அதனால் இது மட்டும் இல்லை, நேற்று ஒரு கருத்தரங்கம், இந்த இது சம்மந்தப்பட்ட ஒரு கருத்தரங்கம் நடந்தது. அந்த கருத்தரங்கத்தில் இதை பற்றி விரிவாக வழக்குரைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் நுட்பமான நோக்கர்கள் இவங்க எல்லாமே கலந்துக்கிட்டு பேசினாங்க. அதுலேயும் உங்களை மாதிரி என்ன மாதிரியான ஆட்கள் இதில் ஆயிரம் சந்தேகம் கேட்க வந்துட்டாங்க. அந்த கருத்துக்கள் அவங்க இந்த இந்த வாக்காளர் படிவை நிரப்புறதை பற்றியும் எதிர்காலத்தில் இது என்ன ஆகுங்கிறத பற்றியும் விரிவாக ரொம்ப நுட்பமாக பேசியிருக்காங்க. அந்த விஷயங்களை நான் இந்த பதிவு ஏற்றுனதுக்கு பின்னாடி தொடர்ந்து ஒவ்வொருத்தருடைய பதிவுகளை பதிவிடுறேன். அதையும் தொடர்ந்து நீங்கள் கேளுங்க. கேட்டீங்கன்னா இது எவ்வளவு முக்கியமானது, எவ்வளோ இது ப நிரப்பாமல் விட்ட விட்டுட்டீங்கன்னா அது எவ்வளவு அபாயகரமானதாக மாறக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் அந்த பேச்சுக்களை எல்லாம் கேட்டிங்கன்னா புரிஞ்சுக்குவீங்க. அதனால் நல்லதே நடக்கும்னு நம்புவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
திரும்ப திரும்ப எலெக்ஷன் பாயிண்ட் கொஞ்சம் மறந்துருங்க. குடியுரிமை நமக்கு இருக்கணுமா இல்லையாங்கிறதா முக்கியமான செய்தி. இப்போ அவங்க கணவனுக்கு இருக்கு. அப்ப அந்த கணவனுக்கு இருக்குங்கிறதுல வந்து கீழே மனைவி பேர் இருக்கு இல்லையா, அந்த மனைவி பேர்ல வந்து அவங்களை ஃபில்அப் பண்ண சொல்லுங்க.